திருத்தணுமா அப்படிங்கிற நிலையில தான் நீங்கள் கடந்த காலங்களில் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. அப்போ அந்த நிலையை மாற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பு குரு பகவான். நீ நீயாரு, உன்னை போல யாரும் இல்லை அப்படிங்கிற வார்த்தைக்கு ஏற்றவாறு குரு பகவான் உங்களை இயக்கி தரப்போகிறார். நம்மளுடைய மீனராசி பெண்கள் இப்போ இந்த குரு அதிசாரமாக செல்வது மூலமாக தன்னுடைய மதிப்பையும் மரியாதையும் நீங்கள் மீண்டும் கிடைக்க போகுது, உங்களுக்கு மீண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்படியே வைப்ரேஷனோடு ஏற்றுக்கிற போகிறீங்க. இவ்வளோ நாட்களாக மட்டம் தட்டி வந்த அத்தனை பேரும் உங்களை புகழ்ந்து பேசக்கூடிய அமைப்பு உண்டு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மீனராசி பெண்களுக்கு எவ்வளோதான் அடி வாங்க முடியும், எவ்வளோதான் நம்ம போராட்டத்தை சந்திக்க முடியும் அப்படின்னு கேள்வி இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இன்னுமே வந்து உங்களை யார் யாரெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணுறாங்களோ, யார் யாரெல்லாம் உங்களை ம மட்டம் தட்டி அதன் மூலமாக முன்னேற நினைக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் சரியான பதிலடி கொடுக்க முடியும். உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சும்மா தைரியமாக பேசுங்க, தைரியமாக பண்ணுங்கள், தைரியமாக ஃபாலோ பண்ணுங்கள். யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்களுடைய ராசி அதிபதியே உங்கள் கூட இருக்காருங்க.